நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு பார்க்கக்கூடிய தலைப்பு ஒரு முக்கியமான தலைப்பு. அது வாழ்க்கைக்கு ஒரு தேவையான தலைப்பு, வாழ்க்கைக்கு ஒரு உகந்த தலைப்பு. அதுதான் பணம். இந்த பணம் அப்படின்னு சொல்லும்போது ஒருவருடைய அந்த பணம் கையில் இருக்கும்போது அவருடைய எதிரி கூட அவரை தேடி வர்றதுக்கு வாய்ப்புகள் நூறு சதவீதம். ஒருவருடைய கையில் பணம் இல்லை எனில் அவருடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவரும் வந்து அவரை விட்டு செல்வதற்கான நூறு சதவீத வாய்ப்பு இருக்குது. சரியா? இதுதான் பணத்தினுடைய மகிமை. அப்போது இவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக இருக்கிற அந்த பணத்தை நாம் எப்படி கையாளணும்? அதேமாதிரி இந்த பணத்தால் வேறு என்னென்ன பிரச்சனைகள் வரும், இதெல்லாம் தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். முதல்ல பணத்தை எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தயவு செய்து தயவு செய்து பணம் நம்ம நிறைய சம்பாதிக்கிறோம், பணத்துக்கு கவலை இல்லை, நாம் நமக்கு அடிக்கடி பணம் வரத்தான் போகுது, அதால் நம்ம இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னு நினைத்து நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா ஒரு கட்டத்தில் அந்த பணத்தை திரும்பி மீட்டெடுக்க முடியாது. சரிங்களா? திரும்பி மீட்டெடுக்க முடியாது. அதால் நீங்கள் எவ்வளோ பணம் வந்து சேர்ந்தாலும் சரி, எவ்வளோ பணம் சென்றாலும் சரி, நீங்கள் ஒரு சரியான மனநிலையிலிருந்து அந்த பணத்தை வந்து நிர்வகிக்கணும், கையாளணும். சரிங்களா? இதுதான் ஒருவருடைய திறமை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் அந்த மனிதருடைய திறமைன்னு சொல்கிறோம். அந்த பணத்தை திறமையாக கையாளும் போது பணம் அதிகமாக இருந்தாலும் சரி, பணம் குறைவாக இருந்தாலும் சரி, அவருடைய மனநிலை சமநிலையில் உள்ளது என்பது உண்மையான ஒரு விஷயம். மீண்டும் இதனுடைய தொடர்ச்சி அடுத்த ஒரு பதிவில் போடுறேன். நன்றி, வணக்கம்.